Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். யோவான் 11ஆம் அதிகாரத்தின் 43வது வசனம். அதுல என்ன போடப்பட்டிருக்கிறது? இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, மரித்த சடலத்தை பார்த்து கர்த்தர் சொல்லும் போது வெளியே வா என்று சொல்லும் உடனே அவன் என்ன பண்றான்? மரித்தவன் அவன் வெளியே வந்து நிற்கிறதை நம்ம பார்க்கிறோம். அங்கே போடப்பட்டிருக்கிறது, அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, நம்மளை பார்த்து சொல்றாரு, அந்த காலங்களிலே மரித்தவர்களை சீலைகளிலே கட்டி வைத்திருப்பார்கள், டைட்டா கட்டி வச்சிருப்பாங்க. அவனால நகர முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அப்படியே ஒரு சடலம் வந்து டைட்டா கட்டி இருந்தானே எப்படி இருக்கும்? எதுவுமே பண்ண முடியாது. ஆனா அதுக்குள்ள படிக்கட்டுகள் இருக்கும் கல்லறைக்குள்ள. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, லாசருவே வெளியே வான்னு சொல்லும் போது அந்த படிக்கட்டுகளை எப்படி ஏறி வந்தான்னு தெரியாது. அந்த கட்டி வைத்திருக்கிற அந்த சீலைகள் வந்து எப்படி லூஸ் ஆச்சுன்னு தெரியாது. அவன் வெளியே வந்து நிற்கிறதை நாம பார்க்க முடியும். அதுக்கு பின்புதான் அவனுடைய சீலைகள் எல்லாவற்றையும் கழட்டுகிறத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, எந்த காரியம் உன்னை சீலைகளை போல கட்டி உன்னை படுக்க வைத்திருக்கிறதோ, மரணத்தை போல, சடலத்தை போல, செத்த பணத்தை போல உங்களை படுக்க வைத்திருக்கிறதோ, இன்றைக்கு கர்த்தர் அதை பார்த்து அந்த சூழ்நிலையை பார்த்து உரைக்கிறார், லாசருவே வெளியே வா என்று அழைத்தது போல, பியூலா எழுந்து வா, எஸ்தர் எழுந்து வா, சாம்சன் எழுந்து வா, ஸ்டேவான் ஸ்டீபன் எழுந்து வா என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு. மரித்த கணக்குல நீங்க படுத்திருக்கீங்களா? கர்த்தருக்கு இது பிரியமல்ல. எழுந்து வெளியே வாங்க. உங்களை கொண்டு செய்யற காரியம் பலத்ததா இருக்கும். போதும் ஆண்டவரே, இன்னைக்கு என் ஜீவனை எடுத்துக்கோங்கன்னு ஒரு தங்கச்சி நீங்க அழுதுட்டே படுத்திருக்கீங்க. ஆண்டவரே இன்னைக்கு நான் செத்துன்னு ஆண்டவரே, நாளை காலையில என்னை செத்த பணமா தான் பார்க்கணும்னு நினைக்கிறிய? கிடையாது, உன்னை வச்சுதான் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போறாரு. எழுந்துரு, லாசருவே வெளியே வா என்பது போல கர்த்தர் இன்றைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு, பிணைக்கப்பட்டிருக்கிற காரியங்கள்ல இருந்து வெளியே வர சொல்றாரு, கட்டப்பட்டிருக்க சூழ்நிலையில இருந்து வெளியே வர சொல்றாரு. எதை பார்த்து பயந்து போதுன்னு என்னது பணத்தை போல படுத்திருக்கீங்களா? ஒண்ணு சொரணையற்று படுத்திருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, எழுந்துரு, உன்னை வச்சுதான் நான் காரியங்களை செய்யணும்னு நினைச்சிருக்கேன், இன்னும் படுத்துட்டு இருக்க உட்காந்துட்டு இருக்கீங்க, பணத்தை போல படுத்திருக்கீங்க. ஆண்டவர் சொல்றாரு, எழுந்து வெளியே வா. லாசரு கீழ்ப்படிந்தான், எழுந்து வெளியே வந்தான். அவனுடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுத்தார். அவனை கொண்டு கர்த்தர் செய்ய வேண்டியதை செய்து முடித்தார். இன்றைக்கு யார் யார் மரண படுக்கையில படுத்திருக்கீங்களா, அவங்கள பார்த்து சொல்றாரு, வெளியே வா. நீங்க பார்க்க வேண்டிய ஆசீர்வாதம் நிறைய, நீங்க செய்ய வேண்டிய காரியம் நிறைய, உங்களால கட்டப்படுகிற காரியங்கள் நிறைய, எழுந்து வெளியே வாங்க. கர்த்தரை நோக்கி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, ஆண்டவரே, நான் வெளியே வரணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல. இப்படியா ஜெபித்து கொண்டிருக்க ஒரு தாயாரை பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே கட்டுகள் அறுபடுவதாக. சங்கிலிகளில கட்டப்பட்டது போல கைகளும் கால்களும் கட்டப்பட்டிருக்கிற சூழ்நிலைகள் மறைவதாக இயேசுவின் நாமத்தினால். என் கர்த்தர் உடனிருந்து விடுதலை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. திரும்ப ஆண்டவரே, எந்த இடத்துல இருந்து விழுந்தாங்களோ அதே இடத்துக்கு திரும்பி வந்து ஆண்டவரே ஜீவனம் பண்ண சாட்சியா நிற்க என் கர்த்தர் உதவி செய்ய போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அநேக கேள்விகளுக்கு நீங்க பதில் கொடுத்துட்டு இருக்கீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த கட்டுகள் அறுபட போகிறதே, அதுக்காக உமக்கு நன்றி. பெரிய காரியங்களை செய்கிற தேவன் எங்களோடு இருக்கிறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. மரித்தவனை உயிரோடு எழுப்புகிறவருக்கு எங்களுடைய காரியங்கள் லேசான காரியம் என்பதை உணர செய்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி. நீர் உடனிருந்து பெரிய காரியங்களை செய்யுங்க, காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.